ஹாய் மக்களே, அதாவது இன்றைக்கி நம்ம விஜய் சேதுபதி பிக் பாஸில் பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. என்னதுன்னா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லைங்க. அதுதான் நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை. ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நீங்கள் பண்ணுறது சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே பயங்கரமாக டென்ஷனாகவே ஆரம்பிச்சிட்டாரு. போன வாரம் ஃபுல்லாகவே பயங்கரம், அதாவது ஒரு தீபாவளி, ஸோ நல்ல ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் அப்படின்னு நல்லா ஒரு ஜாலியாக போச்சு. ஆனால் இந்த வாரத்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக சொல்லி முடிச்சிட்டாரு. என்னென்னலாம் சொன்னார் அப்படின்னா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் அதாவது நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை அப்படி நம்ம விஜய் சேதுபதி சொல்லி முடிச்சிட்டாரு. மக்களே, நீங்களும் பார்க்குறீங்க, இந்த வாரத்தை ஃபுல்லாக என்னெல்லாம் நடந்துச்சு, டாஸ்க் வைக்கும் போது என்னெல்லாம் பிரச்சனை, மற்ற டைம்லலாம் யார் யார் எப்படிலாம் பண்ணா அப்படி சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதே தான் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, நீங்கள் பண்ணதெல்லாம் சரியே இல்லை அப்படி சொல்லிட்டு விஜய் சேதுபதி பயங்கரமாக கோவப்பட்டார். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலேயுமே நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை சரியில்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக ஒரு டென்ஷனாகவே ஆரம்பிக்கும் போதே டென்ஷன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணா அப்படின்னு. ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சினிமா கிடையாது. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது எப்படி வந்தீங்க? அதாவது நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், நான் நல்ல பையன், நான் குட் பையன், அதாவது நான் நல்ல பையன், நான் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கம்பெனிக்கு நம்ம இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு நம்ம இன்டர்வியூக்கு போகிறோன்னா நம்மளுடைய ஒரு ஆட்டிடியூடு, நம்மளுடைய ரெஸ்பெக்ட் எல்லாமே பார்த்து தான் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளை கம்பெனியில் எடுப்பாங்க. அதுதான் கரெக்டான. ஆனால் கம்பெனிலே நம்ம தப்பு பண்ணால் என்ன பண்ணுவாங்க? கம்பெனியை விட்டு கண்டிப்பாக தூக்கி தான் ஆவாங்க. அதே மாதிரி தான் பிக் பாஸ்லேயே நம்ம விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம் சொல்லுங்கள், என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு நாங்கள் உங்களை இன்டர்வியூ எடுத்தோம். ஆனால் இன்டர்வியூக்கு என்ன சொன்னீங்க? நாங்கள் எதுவும் கரெக்டாக இருப்போம் அப்படி சொன்னீங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் 2 வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி பண்ணுறீங்க. நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதாவது நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணுறதுலாம் சரியில்லை அப்படி நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக கோவப்பட்டார். இது சினிமா கிடையாது, உங்களுடைய கேரக்டரை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கீங்க, ஸோ அதை தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக கோவப்பட்டார். ஸோ ஆதிரை, அரரோ, ஆனால் அவங்க தான் இந்த வாரத்தில் வெளியே போகிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் யார் வெளியே போக போகிறான்னு தெரில. ஆனால் ஆதிரை கண்டிப்பாக வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே அவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்படிலாம் இருக்காதீங்க, உங்களுடைய கேரக்டரு உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி கொண்டு வாங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்க அப்படி சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக, எப்படி சொல்லணும், பயங்கரமாக கோவப்பட்டார். இதுதான் ஒரு ரியாலிட்டி.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டாக பண்ணுங்கள். அதுதான். அதை தேவையில்லாமல், அதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த விஷயத்தை பண்ணாதீங்க, தயவு செய்து ப்ளீஸ் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி இந்த வாரத்தில், அதாவது போன வாரம் ஃபுல்லாக ஜாலியாக இருந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அவருக்கே கன்ஃபியூஸ் ஆகிட்டு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் இப்போ நான் அதாவது வியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்களாம் பண்ணுறதுலாம் வெரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. பயங்கரமாக எல்லாருக்குமே ஒரே திட்டு தான். ஸோ டாஸ்க்கும் சரியில்லை, உங்களுடைய தீர்ப்பும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். மக்களே, அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நம்ம வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. மக்களே, இந்த PGS Anand சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.